இந்த நாடகம் இந்த இரண்டு முரண் மனிதர்களின் கதை அல்ல. இது ஒரு சகாப்தத்தின் கதை. முடியாட்சி என்ற பழைய வித்து புரட்சி என்ற நிலத்தில் விழுந்து பயங்கரவாதம் என்ற பயங்கரமான செடியாக வளர்ந்த கதை. யார் வென்றார், யார் தோற்றார்? வரலாறு இன்னும் முடிவு சொல்லாத விசாரணை தான் இது. கடவுளால் அனுப்பப்பட்டவன், பிரான்சின் சூரியன், பாரிஸின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் மணிமுடி புனைந்த மன்னன், பழைய உலகத்தின் உச்சம். அவனது ஆட்சி பாரம்பரியத்தின் பனி படர்ந்த மலை. ஆனால் அடிவாரத்தில் புரட்சியின் எரிமலை கொதித்துக் கொண்டிருக்கிறது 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 கொண்டிருக்கிறது.
காட்சி ஒன்று. பிரான்சின் இடம் அரண்மனை பலே டி வெர்சாய்.
இந்த அரண்மனை என் தந்தையிடமிருந்து எனக்கு வந்தது. என் தந்தைக்கு அவர் தந்தையிடமிருந்து வந்தது. பிரான்ஸ் எனது குடும்ப சொத்து. நான் லூயி, பிரான்சின் அரசன். இந்த அரண்மனை, இந்த செல்வம், இந்த ஆடம்பரம், இந்த கேளிக்கை இவையெல்லாம் என் பிறப்புரிமை. France my family's memory.
மக்கள் மக்கள் பசி பசி வரி வரி.
மக்களா? யார் கடவுளா பேசுவது? மக்கள் பசியை பற்றி பேசுகிறார்களா? நாட்டின் நிதி நிலைமை கேவலமாக உள்ளது, அது அவர்களின் விதி. அதனால் அரசன் சோகமாக இருக்க வேண்டுமா? கூடாது. மக்கள் பசி பஞ்சத்துடன் அல்லற்பட படைக்கப்பட்டவர்கள். What a hungry nation.
முதல் வகுப்பு மதகுருமார்கள் எந்த வரியும் கட்டாதவர்கள். அந்த சைபர் தசம் ஐந்து வீதமானவர்கள் நிலங்களுக்கு சொந்தக்காரர்கள். இரண்டாம் வகுப்பான அந்த பிரபுக்கள் எந்த வரியும் கட்டாத ஒன்று தசம் ஐந்து வீதமானவர்கள் நாற்பது வீதமான நிலங்களுக்கு சொந்தக்காரர்கள். ஆனால் மொத்த சனத்தொகையில் தொண்ணூற்றி எட்டு வீதம் மூன்றாம் வகுப்பு பொதுசனம் ஐம்பது வீதமான நிலங்களுக்கு சொந்தக்காரர்கள். எல்லா வரிகளையும் கட்டி வரிச்சுமையால் தத்தளிக்கின்றனர். அந்த பசிதான், அந்த கோபந்தான் உங்கள் அரசாட்சியை கவிழ்க்கக்கூடும் அரசே.
<laughs> என்ன துணிச்சல் உமக்கு! என்னுடன் பேச நான் உமக்கு அனுமதி தரவில்லையே. நீர் யார்? எப்படி உள் நுழைந்தீர்?
மேக்ஸ்மிலியன் ரொபஸ்பியர், மக்களின் சார்பாளர், மாற்றத்தை விரும்பும் பெரும் கூட்டத்திற்கு ஒரு வழக்கறிஞர்.
ஓ, ஓட்டாண்டிகள் பிரதிநிதி. நான் போதையில் நல்ல சந்தோஷமான மனநிலையில் இருக்கிறேன். எப்படி உள்ளே வந்தீரோ அப்படியே சென்று விடுவது நல்லது. எத்தனை பேரை ஐயா கொல்வது?
ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் ஓதியப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராகி விடுவார்.
இந்த கூட்டத்திற்கு சிந்திக்க தெரியாது. அவர்களை மிதித்து ஆளும் பிறப்புரிமை ஆளப் பிறந்தவருக்கே.
அந்த சிறப்பு பிறப்பினால் வந்ததா அல்லது பொறுப்பினால் வந்ததா?
பிறப்பும் பொறுப்பும் கலந்த சகலமும் நானே.
சட்டம் அனைவருக்கும் ஒன்று.
அந்த சட்டம் அரசனிடமிருந்து தானே வருகிறது.
அப்படியானால் தவறும் உங்களிடமிருந்துதானா?
நான் அரசர், சர்வ சகல அதிகாரமும் உள்ள அரசர். நாம் தவறு செய்து சவறு செய்து கற்றுக்கொள்கிறோம். ஆனால் கடுமையான ஒழுங்கு இல்லாவிடின் நாடு சிதறும். Without order, a nation collapses.
நீதி நியாயம் இல்லாமல் மனிதம் சிதறிவிடும்.
நான் அரசன். இந்த பிதற்றல்களால் எனக்கு பின்னடைவு ஏதுமில்லை. ஒடுக்கப்பட வேண்டிய கலகக்காரர்கள்.
இது கலவரம் இல்லை, ஒரு நினைவூட்டல். புரட்சி புரட்சி புரட்சி.
உம்மை இங்கேயே கொல்ல முடியுமானால் உம் கூட்டமும் புரட்சியும் என்னை எதுவும் செய்ய முடியாது என்று காட்டுகிறேன். பலிபீடத்திற்கு உங்கள் அனைவரையும் பலியிடுகிறேன்.
வாழ்த்துக்கள்.
அதிகாரத்தின் விலை அனைவருக்கும் ஒன்றே ஒன்றுதான். நீ நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் கட்டணம் ஒன்றே ஒன்றுதான். உனது எனது இறுதி முடிவும் அதேதான்.
பார்க்கலாம்.
<laughs> எனக்கு புதிய பூட்டுக்களை திறப்புகளை உருவாக்கி பரீட்சிக்கும் ஆர்வமுள்ள பொழுதுபோக்கும் வேட்டையும் மட்டுமே ஆறுதல் அளிக்கின்றன. என்னை குழப்பிவிட்டான். யாரங்கே சோமபானம் கொண்டு வாருங்கள். மீண்டும் நான் நானாக வேண்டும்.
அரண்மனை சுவர்களுக்குள் லூயின் உறுதி அவருக்கு காப்பளித்த போதும் நாடு முழுவதும் பசியின் நெருப்பு கொழுந்துவிட்டிருந்தது. வரிகளின் சங்கிலிகள் மக்கள் கழுத்தை இறுக்கின. இந்த எரிமலை குழம்பின் நடுவில் தோன்றிய ஒரே குரல் ரோபஸ்பியர், ரோபஸ்பியர், ரோப. இந்த பொது கோபம் ரோபஸ்பியரை ஒரு வழிகாட்டியாக உருவாக்கியது. அது பிரெஞ்சு புரட்சியாக உருவாக்கியது, புரட்சியாய் மாறியது. மே ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பதில் பதினாறாம் லூயி மன்னர் நிதி நெருக்கடியை தீர்க்க எஸ்டேட்ஸ் ஜெனரல் சபையை கூட்டினார். இதில் மூன்று வகுப்பினர், மதகுருமார், பிரபுக்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். சூன் மாதத்தில் மூன்றாம் வகுப்பினர் தங்களை தேசிய சபை என அறிவித்தனர். மன்னர் ஆரம்பத்தில் எதிர்த்தார். ஆனால் ஜூலை பதினான்கு பாஸ்டில் சிறை கோட்டை மக்களால் தாக்கப்பட்ட பிறகு தேசிய சபையை ஏற்க வற்புறுத்தப்பட்டார். அரச குடும்பம் அக்டோபர் ஆறு ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்து ஒன்பது வெர்சாயிலிருந்து பாரிசுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. ஜூன் ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ஒன்று லூயி பிரான்சை விட்டு தப்பியோட முயன்று தோல்வியுற்றார். இதனால் அவரது அரச நம்பகத்தன்மை முற்றிலும் இழக்கப்பட்டது.
இந்த சம்பவத்தால் மக்கள் கோபத்துக்கு ஆளானார். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு அன்று புரட்சியாளர்கள் டியூலேரி அரண்மனையை தாக்கி அவரையும் குடும்பத்தையும் கைது செய்து பெண்கள் சிறையில் அடைத்தனர். செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு முதல் பிரெஞ்சு குடியரசு என அறிவிக்கப்பட்டது. டிசம்பர் பதினொன்று ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு அன்று பாரிஸில் நடைபெற்ற தேசிய மாநாடு தேசிய பாராளுமன்றம் நேஷனல் கன்வென்ஷன் விசாரணை நடத்தியது. தேச துரோகம் மற்றும் மக்களுக்கு எதிரான சதி எனும் பல குற்றச்சாட்டுகளுக்கு நீதியில் முன்னிறுத்தப்பட்டார் லூயி.
காட்சி இரண்டு, மன்னனும் மக்களும். இடம் பாரிஸ் கன்வென்ஷன், தேசிய நாடாளுமன்றம்.
லூயி கேபட் என்று உம்மை அழைக்கிறோம். உம்மை மக்களின் சார்பில் தேசத்துரோகம், புரட்சிக்கு அதாவது மக்களுக்கு எதிரான சதி, வெளிநாடு சக்திகளுடன் இரகசிய ஒத்துழைப்பு எனும் குற்றச்சாட்டுகளை உன் மீது சுமத்துகிறோம். பதில் சொல்லும்.
நான் பிரான்சின் அதிபதி. என்னை லூயி கேபட் என்று அழைக்கிறீர்கள். என்ன அகந்தை! கடவுளுக்கு முன்பாக மட்டுமே நான் பதிலளிப்பேன். உங்களின் இந்த மக்கள் எனும் மந்தை கூட்டம் நீதியின் உருவமல்ல.
கூட்டமல்ல, இது மக்கள் தேசம், இது குடியரசு. உமது கடவுளுக்கு மட்டும் நீர் பதில் சொல்ல விரும்பலாம். ஆனால் உம்மை நீதியின் பேரால் விசாரிப்பது இந்த மக்களின் உரிமை. அவர் மன்னர் அல்ல, ஒரு குற்றவாளி. அவர் தேசத்தின் பிறப்புரிமையை, மக்களின் சுதந்திரத்தை, வியாபாரியின் பொருளை, விவசாயியின் வியர்வையை விற்று ஏப்பமிட்ட குற்றவாளி. புரட்சிக்கு, அதாவது மக்களுக்கு எதிரான சதி, வெளிநாட்டு சக்திகளுடன் ரகசிய ஒத்துழைப்பு, இதோ அதற்கான ஆதாரங்கள் இவரின் அரண்மனையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது.
நீர் நீர் யார்? எப்படி ஆட்சி செய்வது என்று உமக்கு என்ன தெரியும்? அன்றே அரண்மனையில் உன்னை கொன்றிருக்க வேண்டும். மன்னித்து விட்டது பிழை. பொறுப்பு என்றால் என்னவென்று உமக்கு என்ன தெரியும்?
எனக்கு தெரியும் நீதி என்றால் என்னவென்று. எனக்கு தெரியும் கொடுங்கோலன் என்றால் யார் என்று. மன்னனின் பொறுப்பு என்பது மக்களை கொல்வதா, அவர்களை பட்டினியால் வதைப்பதா, வரி கேட்டு தினம் தினம் சித்திரவதை செய்வதா, மனித அடிமைகளை வியாபாரம் செய்வதா, மக்களின் புரட்சிக்கு எதிராக பிற நாடுகளுடன் சதி செய்வதா? அப்படியானால் அந்த பொறுப்பு ஒரு குற்றம், அந்த மணிமுடி ஒரு பெரும்
மக்கள் எனும் மந்தைகளை ஆள்வதற்கு கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் நாம். அரச பரம்பரை, பிரபுக்கள், மதகுருமார் அனைவரும். நீங்கள் வாழ்வது எமக்கு சேவை செய்து நாம் கொடுப்பதை வாங்கி எம்மை மகிழ்விக்குள்ளாக்கி வாழ்வதற்கே. இது ஆள்பவனின் வாதம்.
உங்களின் பலம் அதை நல்ல விடயங்களுக்கு பயன்படுத்தலாமே. மக்களை அவர்களின் உரிமைகளை நசுக்கவா பயன்படுத்த வேண்டும்?
எம்மை சுற்றியே உங்களின் வாழ்க்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அழகானவள் எனக்காக அரண்மனையில், இல்லாதவள் புழுதியில். பிரான்ஸ் எனது சொத்து. இதில் புரட்சியை அடக்கி புழுக்களை கொள்வதால் யாருக்கென்ன நட்டம்?
நாம் ஒரு மனிதனுக்காக, ஒரு மணிக்குடிக்காக குடியரசை பலியிடலாம், அல்லது குடியரசுக்காக அனைத்து மக்களின் எதிர்காலத்திற்காக அந்த ஒரு மனிதனை பலியிடலாம். இது உணர்வுகளின் விஷயம் அல்ல, சமயோசிதம், கணிதம். கோடிக்கணக்கான வாழ்க்கைகளுக்கு எதிராக லூயி கேபெட் வாழ வேண்டுமா அல்லது புரட்சி சாக வேண்டுமா? நீங்கள் எதை தெரிவு செய்வீர்கள்? எழுநூற்றி இருபது உறுப்பினர்கள் கொண்ட தேசிய பாராளுமன்றத்தில் நாம் இப்போது முடிவு செய்வோம், இவருக்கு மரண தண்டனையா இல்லையா என்று.
வாக்களியுங்கள் தோழர்களே.
வாக்களியுங்கள் தோழர்களே.
மக்ஸ்மிலியன் ரோபஸ்பியர் அவர்களே, நீங்களே முடிவை அறிவியுங்கள்.
புரட்சி நிலைத்திருக்க வேண்டுமானால் லூயி கேபெட் சாக வேண்டும். இது நீதியின் குரல், மக்களின் குரல். வாக்கெடுப்பில் எழுநூற்றி இருபது பேரில் முன்னூற்றி அறுபத்தொரு பேர் மரண தண்டனைக்கு வாக்களித்துள்ளனர். ஆம், ஒரு வாக்கு வித்தியாசம். லூயி கேபெட் தேசத்துக்கு எதிரான துரோகம் செய்துள்ளார் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த துரோகத்தின் தண்டனை மரண தண்டனை. முடியாட்சி முடிவுக்கு வர குடியாட்சி பிறக்கிறது.
முட்டாள்கள். நேற்று என் சொல் சட்டம், இன்று சட்டம் என் மேல்.
இதுதான் சமத்துவம்.
நான் தவறிழைத்தேனா? இளம்பிராயத்தில் என் நேசத்திற்குரியவர்கள் அனைவரையும் இழந்தேன். தனிமையும் கூச்ச சுபாவமும் என்னை ஒரு அகங்காரனாய் மாற்றியது. எனக்கு கற்பிக்கப்பட்டதன் உருவமே நான். உண்மையில் நல்ல விடயங்களை செய்ய முயன்றேன். என்னால் முடிந்ததை செய்தேன். நானும் ஒரு மனிதன்தான். அதற்காக மரணமா உங்கள் நீதி?
மனிதனா அல்லது ஆதிக்க சின்னமா?
என் மரணம் உங்களை சுத்தப்படுத்துமா?
நிச்சயமாக இல்லை. ஆனால்
நான் எந்த தவறும் செய்ததாக எனக்கு புரியவில்லை, தெரியவில்லை. என் மரணம் உங்கள் பாவங்களை மன்னிக்க.
புரட்சி பூக்கள் அல்ல, அது இரு பக்கம் கூர்மையான கத்தி. அதை கையில் எடுத்தவன் காயமடையாமல் இருக்க முடியாது.
உங்கள் முடிவில் மாற்றமில்லையா?
மரண தண்டனை. வாழ்க குடியாட்சி.
இது என் முடிவல்ல, மக்கள் முடிவு. அரசன் இருந்தால் முடியாட்சி என்ற ஒரு கருத்து சாகும். ஆயிரம் பேரின் மரணம் புரட்சியை வாழ வைக்கும்.
ரோபஸ்பியர் வாழ்க. லூயி ஒழிக. He is righteous. He is bloodthirsty.
நிறைவேறா ஆசைகளுடன் ஆவியாகிவிட்டேன். என்னை கொன்ற நீர் மரணிக்கும் வரை என் ஆத்மா சாந்தியடையாது. உன்னை சுற்றியே வருவேன்.
ரோபஸ்பியர் ஒரு கோடை மழை போல் மக்கள் ஆட்சியை தொடங்கினார். அது தூய்மையான புத்துணர்ச்சி தந்தது. ஆனால் மெதுவாக ஒரு புயலாக மாறினார். ஒவ்வொரு எதிரியையும் வெட்டி வீழ்த்தும் போது இதுதான் கடைசி எதிரி, இதற்கு பிறகு நீதியின் ராஜ்யம் வரும் என்று அவர் நம்பினார். ஆனால் எதிரிகள் முடிவில்லாமல் வந்து கொண்டிருந்தார்கள். அவருடைய சொந்த நண்பர்கள் கூட. படுகொலைகளின் காலமான பயங்கர ஆட்சி. தலைகள் வீழ்ச்சியும் கில்லட்டினின் முழக்கமும் தெருவெங்கும் வற்றாது ஓடிய சிவப்பு நீரும் மக்களின் உள்ளத்தில் தொடர்ந்து ஒலித்த அச்சத்தின் சுருதியாக இருந்தன. இந்த பயம் நிறைந்த சூழலில்தான் ரோபஸ்பியர் தன் அதிகாரத்தை குடியரசின் தூய நீதி என்ற முழக்கத்தால் மறைத்து ஒரு கண்மூடித்தனமான கடுமையான பாதையில் உறுதியாக நடந்து கொண்டிருந்தார். ரோபஸ்பியரின் அதிகார தாக்கமும் பொது பாதுகாப்பு குழு மூலமான தொடர் மரண தண்டனைகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் பெரும் பயத்தை உருவாக்கியது. நூற்று நாற்பத்து நான்கு தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் கொல்லப்பட்டனர்.
காட்சி மூன்று சுய பரிசீலனை. இடம் பொது பாதுகாப்பு குழு அலுவலகம்.
பிரெஞ்சு புரட்சி கொள்கைகளுக்காக, மனிதனின் விடுதலைக்காக போராடிய ஒருவன்.
அவர் ஒரு வக்கிரமான வழக்குரைஞர், ஒரு இரத்த தாகமுள்ள சித்தப்பிரமை கொண்டவர். என்னை விட மோசமான சர்வாதிகாரியாகிக் கொண்டிருக்கிறார்.
லூயி கேபட்டின் மரணம் அத்தியாவசியமான ஒரு வரலாற்று தீர்ப்பு. முடியாட்சியின் முடிவும் மக்களும். என் ஆட்சியை அவர்கள் பயத்தின் ஆட்சி என்கிறார்கள். ஆனால் விடுதலை பாதுகாப்பின் காலம் என்கிறேன்.
அவரின் விடுதலை பாதுகாப்பு என்பது உண்மையில் ஒரு சர்வாதிகாரத்தின் முகமூடி. அவரது புரட்சி என்பது அராஜகம். அவரது சமத்துவம் என்பது அனைவரையும் சமமாக சிறையிடுதல். அவரது சகோதரத்துவம் என்பது சகோதரர்களை ஒருவருக்கொருவர் காட்டிக் கொடுக்கச் செய்தல்.
புரட்சி குழந்தை பருவத்தில் உள்ளது. அதை சதிகாரர்களிடமிருந்தும் வெளிநாட்டு ஏகாதிபத்தியவாதிகளிடமிருந்தும் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு தலையும் ஒரு தியாகம். அதுவே குடியரசின் விலை.
அவர் சொல்வது சந்தேகம் ஒரு குற்றம். ஆனால் உண்மையில் கேள்வி கேட்பதே மிக பெரிய குற்றமாக ஆக்கப்பட்டு விட்டது.
நான் வியர்வை பற்றி அல்ல, குருதி பற்றி பேசினேன். ஏனெனில் சுதந்திரம் மலர்வதற்கு எதிரிகளின் ரத்தம் தேவை.
சந்தேகம் ஒரு குற்றம், இரக்கம் ஒரு துரோகம். நியாயமற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுவது நியாயமானவர்களுக்கு காட்டும் கொடுமையாகும்.
இரக்கம் ஒரு துரோகம், ஆனால் இரக்கமே மனிதத்துவத்தின் அடித்தளம்.
ஆம், நூற்றுக்கணக்கானோர் மரண தண்டனை பெற்றனர். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் புரட்சிக்கு எதிரான சதியில் ஈடுபட்டவர்கள். கில்லட்டின் என்பது சமத்துவத்தின் கருவி. பிரபுக்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரே தண்டனை.
கில்லட்டின் சமத்துவத்தின் கருவி, ஆனால் அது ஒரு பழிவாங்கும் கருவி மட்டுமே.
லூயியின் மரணத்திற்கு பின் பிரான்ஸ் ஒரு புதிய எதிர்காலத்தை நோக்கி நடந்தது. கிறிஸ்தவ பேரரசை மக்கள் பேரரசாக மாற்றினேன். வெறும் அரசியல் புரட்சி அல்ல, ஒரு மனிதனின் முழுமையான மாற்றம், புதிய காலம்.
அவரது புதிய காலம் என்பது என்ன? கோயில் விழாக்கள் மூடப்பட்டன, விழாக்கள் தடை செய்யப்பட்டன, குடும்பங்கள் பிளவுபட்டன, நண்பர்கள் ஒருவருக்கொருவர் பயந்தனர். இது முன்னேற்றம் அல்ல, இது நாகரிகத்தின் சரிவு. நான் பிரபுகளுக்கு சலுகைகள் கொடுத்தேன், அவர் மரண தண்டனை கொடுத்தார். அவரது விடுதலை என்பது சிறை, அவரது சமத்துவம் என்பது மரணம், அவரது சகோதரத்துவம் என்பது சந்தேகம். அவர் மக்கள் துரோகி, மக்கள் துரோகி.
இறுதியில் என்னை காட்டிக் கொடுக்க தேசிய பாதுகாப்பு குழு மற்றும் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் டாலியன் டாட்டாஸ் பூஷி ஆகியோர்தான் புரட்சியின் நிஜ துரோகிகள். அவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக புரட்சியை விற்கின்றனர். நான் தான் கடைசி மூச்சு உள்ளவரை கொள்கைகளுக்காக போராடுகிறேன்.
அவர்கள் உம்முடன் இருந்தவர்கள் இப்போது உயிர் பயத்தால் தம்மை காத்துக்கொள்ள உங்களுக்கு எதிராக திரும்புகிறார்கள்.
என் வரலாறு என் நியாயத்தை பார்க்கும். ஒரு நாள் பிரெஞ்சு மக்கள் என்னை புரிந்து கொள்வார்கள். நான் தேவைப்படும் காலத்தில் தேவையான மனிதன். நான் விடுதலைக்காகவே வாழ்கிறேன். புரட்சி என்ற கடவுளுக்கு பலி கொடுக்கிறேன். நான் கூட அதற்கு பலிதான்.
நீர் கூட அதற்கு பலிதான்.
ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதிகளில் தெர்மிடோர் ஒன்பது முதல் பத்து பொது பாதுகாப்பு குழு மற்றும் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்பது பேர் ஒன்றிணைந்து மூன்றாயிரம் இக்கு மேற்பட்ட கனரக ஆயுதப்படையினரின் உதவியுடன் ரோபேஸ்பியரின் அவரையும் அவரது நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்களையும் கைது செய்தனர். அவரது சொந்த புரட்சி தீர்ப்பாயம் போலவே மிக விரைவான விசாரணைக்கு பொது பாதுகாப்பு குழு கமிட்டி ஆஃப் பப்ளிக் சேஃப்டி கொணரப்பட்டார்.
காட்சி நான்கு, அதிகாரத்தின் பிரதிபலிப்பு. இடம் பாரிஸ், பொது பாதுகாப்பு குழு, கமிட்டி ஆஃப் பப்ளிக் சேஃப்டி மண்டபம்.
நீர் என்னை கொன்ற நாளிலிருந்து இந்த அதிகார நாற்காலி காலியாக இல்லை. அதிகாரம் கை மாறி வருகிறது.
நான் மக்களுக்காகத்தான் எல்லாம் செய்கிறேன்.
அதிகாரம் எப்போதும் அப்படித்தான் சொல்கிறது.
எதிரிகள் நிறைய.
எதிரிகள் உண்மையா அல்லது பயத்தினால் எதிரிகளானார்களா?
சதிகாரர்கள் என்னை எதிர்க்க துணியலாகாது. நான் கேள்விக்குரியவன் அல்ல.
இவர்தான் இவர்தான் அது ஒரு பயங்கரவாதியின் முகம். மேலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றார். துப்பாக்கியால் சுட்டு சாக முயன்றார். நாம் விடவில்லை. கொடுமைக்கு எதிரான கொடுமை என்று பேசியவர். அவரின் கொலை பட்டியலில் என் பெயரும் ஒன்று. நாம் முந்திவிட்டோம்.
மக்களே, சகோதரர்களே, ஒரு கணம் கேளுங்கள். இது சதி, குடியரசுக்கு எதிரான.
மாக்சிமிலியன் ரோபஸ்பியர் ஒரு சர்வாதிகாரியாக இந்த நாட்டின் மீது நீங்கள் செலுத்திய ஒருதலைப்பட்ச அடக்குமுறைக்கு இதுவே முறைப்படியான பதில். உங்கள் சொந்த சட்டம் உங்களை தேடி வந்துவிட்டது. உங்களின் ஆட்சியின் மூன்று தூண்களான
அது மக்களாட்சி.
பொறுங்கள், மக்களின் எதிரி என்ற புதிய குற்றச்சாட்டுகள், விசாரணை இல்லாத தண்டனைகள், புரட்சி நீதி என்கிற த கில்லட்டின் வாளின் தினசரி கொலைகள், நேர்மையின் குடியரசு என்று சொல்லி கிறிஸ்துவ மதத்தை தடை செய்து உன்னத அதிபதி cult of the supreme being வழிபாட்டை ஏற்படுத்தியது. துரோகத்தின் துப்பறிவு என்று சொல்லி எல்லாரையும் கண்காணித்தல், சந்தேகத்தின் பெயரில் கைது செய்து விசாரணையின்றி கொன்றீர்கள்.
என் சட்டமா? அது மக்கள் சட்டம். குடியரசை காக்க உருவாக்கப்பட்டது.
குடியரசை காக்க முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தலைகளை தினசரி வீழ்த்த வேண்டுமா? அது காப்பாற்றுதல் அல்ல. உங்களின் தீர்ப்புகள் எல்லாம் படுகொலைகள். அந்த தீர்ப்புக்கு இன்று உங்கள் முறை.
நான் செய்தது என் மக்களுக்காக. அது என் கடமை, தியாகம். வெளிநாட்டு படையெடுப்புகளை எதிர்கொண்டு வெற்றி பெற்று உள்நாட்டு கிளர்ச்சிக்காரர்களை அடக்கி புரட்சிகர இராணுவத்தை ஒழுங்கமைத்து பொருளாதார கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி மனித அடிமைகளை வாணிபம் செய்வதை நிறுத்தி எல்லா பிரதேசங்களையும் ஒன்றுபடுத்தி நான் செய்ததும் என் மக்களுக்கான கடமை. எந்த ஒரு குற்றச்சாட்டை நிரூபிக்க முயலுங்கள். சந்திக்க தயார்.
சந்திக்க தயார். மிகவும் நன்று. உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மக்களின் எதிரி என்ற குற்றச்சாட்டில் புரட்சி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளீர்கள். எந்த விசாரணையும் இன்றி மரண தண்டனை வழங்கப்படுகிறது.
ஒழிந்தான் புரட்சிக்காரன்.
நீங்கள் குடியரசை கொன்றுவிட்டீர்கள். நீங்கள் அனைவரும் துரோகிகள்.
ஐயா புரட்சிக்காரரே, மக்கள் அது ஒரு மந்தை கூட்டம். அதை பணிய வைக்க ஒரு கோல் தேவை. அதிகாரம் என்னும் அந்த கோல். அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள எத்தனை கொலைகள், எத்தனை சிறை தண்டனைகள், எத்தனை கொடுமைகள். என்ன சொன்னீர்கள்? இறுதி நோக்கத்திற்காக எல்லா வழிமுறைகளும் நியாயமானவை என்றீர்கள். இறுதி நோக்கம் என்ன?
சர்வாதிகாரியின் அதிகாரம். நான் அரசன், நான் கெட்டவன், கொடுங்கோன்மை, நீங்கள் நல்லவர். ஆனால் இப்போது அதிகாரம் உங்களை பயங்கரவாதியாக மாற்றிவிட்டது. மக்களின் பார்வையில் நான் இப்போது உங்களிலும் நல்லவன். என்ன கொடுமை ஐயா இது! இப்போது என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தெர்மிடோர் பத்து கில்லட்டின் மூலம் நூற்றுக்கணக்கான சகாக்களுடன் அவரது தலையை முறையின்படி எந்த விசாரணையின்றி அதே வன்முறைக்கு அவரே இரையானார். புரட்சிக்கு எதிரானவர் என்ற அவரது சொந்த வரையறைக்கு அவரானார். அதிகாரம் அதிகாரம் நல்லவனுக்கும் கொடியவனுக்கும் ஒரே மாதிரியான இறுதி முடிவை வழங்குகிறது வழங்குகிறது. Power brings both the good and the cruel to the same end.
ஓரங்க நாடகம் பார்த்து மகிழ்ந்தீர்கள். எழுபதிலிருந்து பல வேடங்களில் உங்களுடன் ஜொலித்து வரும் கலைஞர் ஆசிரியர் நாச ஜெயக்குமார் அவர்கள் நடிக்கும் ஜனநாயகன் Mirror of Power. மேடையை அலங்கரித்துக் கொண்ட கலைஞர்கள் சேரலாதன், அரியகுணசிங்கம், அமலநிகேதன். நாடக உருவாக்கம் அரியகுணசிங்கம், அமலநிகேதன் மற்றும் இளம் தலைமுறை கலைஞர்கள் டெனிடன், ரோகிஷன். எங்கே உற்சாகமான கரகோஷம் இவர்களுக்கு.